திரு விஜய் அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு மிக நேர்மையாக சொன்னபடி இருபது லட்சம் ரூபாயை போட்டிருக்கிறார். அரசியலில் நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறார். இந்த நேர்மையை நான் தமிழக மக்கள் பார்த்தது பாரிவேந்தர் ஐஜேகே பாரிவேந்தர் அவர்களிடம்தான்.
ம்.
அவர் அரசியல் சார்பாக யார் உதவி கேட்டாலும் சொன்ன வார்த்தையை செய்யக்கூடிய ஒரே தலைவராக பாரிவேந்தர் இருந்தார். அதற்கு பிறகு இப்போது திரு விஜய் வந்திருக்கிறார். விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அதே கரூர்ல ஒரு கட்சி பணம் கொடுத்து அது வந்து பணம் இல்லைன்னு செக் ரிட்டர்ன் ஆயிடுச்சு. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அதனால மக்களுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாத்திய விஜய்க்கு நன்றி.
ம்.
அதாவது சார், விஜய வந்து விஜய்னா இப்ப நண்பர் ஒருத்தர் பேசும்போது கூட விஜய்னா விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னாரு.
ம்.
அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்ட திமுக, அண்ணாவின் பெயரை வைத்து கட்சி நடத்தி கொண்டு இருக்கும் அதிமுக, இரண்டுமே இன்று விஜய் அண்ணாவை பார்த்து ஒன்று எதிர்த்து பயப்படுகிறது, ஒன்று தோள் சேர்ந்து ஆதரவு தந்து தன்னை மீண்டும் அரசியல் அதிகாரத்துக்கு வர தயாராகி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இதுல நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கணும். கரூருக்கு அப்புறம் ஒருமையில் ஒரு குரல் கேட்கிறது. கரூர் சம்பவத்துக்கு பிறகும் கரூர் துக்க சம்பவம், நாற்பத்தோரு ஆத்மாக்களை விழுங்கிய சம்பவம், அதில் யார் குற்றவாளி என்று இதுவரைக்கும் தெரியவில்லை.
ம்.
சுப்ரீம் கோர்ட் சரியான முடிவுகளை எடுத்து குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும், நடக்கும்.
ம்.
அதற்கு முன் கரூரில் ஒருமையில் ஒரு குரல் எந்திரித்திருக்கிறது அரசியல் வட்டாரங்களில். அது விஜய் யாரை சார்ந்து இருக்க போகிறார்? அவர் முழுமையாக தனியாக நின்று திராவிடத்தை வீட்டுக்கு அனுப்ப போகிறாரா, அல்லது அதிமுகவோடு சேர்ந்து கொண்டு திமுகவை வீட்டுக்கு அனுப்ப போகிறாரா?
ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிற செக்கிங் பாயிண்ட்.
ம்.
இன்னைக்கு அரசியலில் ஆதாரமாக மாறியிருக்கிறார் திரு விஜய். அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய இளைஞர்களின் செல்வாக்கு நம்பர் ஒன். நம்பர் டூ, பெண்களின் பெருவாரியான அன்பை பெற்று அந்த அன்பு அப்படியே ஓட்டாக மாறப்போகிறது. எல்லாரும் சொல்லுவாங்க அவரை தனிச்சு நில்லுங்க தனிச்சு நில்லுங்கன்னு. தனிச்சு நின்னு அவர் பலத்தை காட்டுவார் கன்ஃபார்ம். இருபது பதினெ என்னோட கணக்கு ஒரு பதினெட்டுல இருந்து இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு அவருக்கு இப்பவே அவருக்கு சக்தி வந்துருச்சு.
ம்.
அந்த சக்தி என்னவாகும்னா ஓட்டுக்களை பிரிக்கும்.
ம்.
திருப்பி டிஎம்கே வந்துரும். உஷாரா இருங்க திரு விஜய் அவர்களே.
ம்.
நீங்க உங்க கனவே இப்ப விஜய் திரு டிஎம்கே வீட்டுக்கு அனுப்பணும்.
இல்ல திரு திரு சுபேர், அதான் திரு பிரவீன் காந்தி சார், Praveen Gandhi sir, திரு சுபேர் சொன்னார், என்ன சொன்னார்னா, இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தி தான் வந்து அதிமுக வந்து திமுகவை பா காமிச்சு பயமுறுத்தி விஜயை தன் பக்கம் இழுத்து கொள்ள பார்க்கிறது அப்படின்னு திரு சுபேர் சொன்னார்.
ஏன்னா ஒரு ஒரு கூகுள் ஒரு கூகுள் ஒரு சுந்தர் பிச்சையை நாம் கொண்டு வர முடியவில்லை. Yes sir.
இப்போ நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் அவர் சொல்றார், பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்றார்.
சார் இது சார் இதுக்கு பயம் இல்லை சார்.
ம்.
சார் பயம் இல்லை சார்.
ம்.
அண்ணன் அண்ணா அண்ணா என்று சொல்லும் தம்பிக்கு அண்ணாவில் அரசியலில் வந்தவருக்கு அனுபவத்தை சொல்கிறார்கள்.
எச்சரிக்கை எச்சரிக்கை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க.
நீங்க தனியா நிப்பீங்க, இருபது பர்சன்ட் வாடுங்க, யாருக்கு யூஸ்?
ம். ம்.
உங்களதுல பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு வந்தா பெரிய விஷயமா இருக்கும். டிஎம்கே ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சீட்டு வந்துரும். இவங்க ஒரு எழுபது அறுபது வருவாங்க. மிச்சம் எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சீட்டுக்கள் யாருக்கோ கூட்டணிக்கு நீங்க அப்ப கூட்டணிக்கு போனோம். நல்லா கேட்டுங்க திரு விஜய் அவர்களே, நீங்க தனியாக நின்றால் அரசியலில் உங்கள் கூட்டணி தேவைப்படும். ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பத்து சீட்டோ பதினஞ்சு சீட்டோ வச்சிருப்பீங்க, உங்களுடைய ஆதரவில் ஆட்சி அமைக்கப்படும். ஆனால் நீங்க அப்ப வெறும் பத்து சீட்டு எடுத்த ஆளா இருப்பீங்க.
ம்
ஆனா புத்திசாலித்தனமாக ஏடிஎம்கேவோட கூட்டணி வைங்க.
ம்
இப்போதைக்கு உங்களுக்கு கரூர் என்ற ஒரு கருப்பு கருப்பு துணியை உங்கள் மீது இந்த காலம் போர்த்தி விட்டது.
ம்
இதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னா நீங்க புத்திசாலித்தனமாக காயினை நகர்த்த வேண்டும். யாருல நீங்க இதெல்லாம் பயம்லாம் கிடையாது, பயமே கிடையாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்காக இயற்கை வச்சிருக்கிற ஒரு செக் பாயிண்ட் இந்த செக் பாயிண்ட்.
இதுல திரு பிரவீன் காந்தி திரு பிரவீன் காந்தி திரு இப்போ இந்த விஜயோடைய ஆதரவாளர் இப்போ இங்க இருக்கக்கூடிய திரு காமேஷ் என்ன சொன்னார்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் நிர்பந்தம் இருக்கு விஜயை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு, அதனால தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் தூண்டில் போடுவது போல திரு ஆர் பி உதயகுமார் ஒன்று பேசுறாரு, திருமிகு கௌதமி ஒன்று பேசுறாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை வந்து வைக்கிறாங்க.
சார் sir Karur Karur கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சார் திரு விஜய் அவர்களின் அவர் கரெக்டா காயின் நவுத்துனா அந்த கரூர் சம்பவத்துல அவருக்கு ஆதரவு வேணும் சார். யார் யாரோட ஆதரவு வேணும்னா ஏடிஎம்கே சப்போர்ட் வேணும் சார்.
ம்
ஏன்னா நீங்க தனி ஆளு, புது ஆளு, தனி ஆளு, தனியா போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய ஒரு இதுல போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஏன்? ம்
உங்களுக்கு ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணணும், பிஜேபியோட துணை வேணும்.
ம்
எப்படி துணை வேணும்னா உங்களுக்கு கூட பலமா நிக்கணும். உங்களுக்கு இப்ப mentally you are not strong.
ம்
ஏன் இன்னும் நீங்க வெளியே வரல திரு விஜய் அவர்களே?
ம்
ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்னா நீங்க வீக்கா இருக்கீங்க, பலகீனமா இருக்கீங்க.
ஓகே.
அப்போ உங்களை இப்ப அரவணைச்சுக்கணும்.
ம்
காலம் உங்களை கரூர் மூலமாக செய்து புத்திசாலித்தனமாக இந்த இந்த நேரத்தில் கூட்டணி வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் பத்து வருஷம் ஆகும் இந்த கரூர் சம்பவத்திலிருந்து வெளியே வந்து வந்து திரு விஜய் அவர்கள் நடிக்கிறதே, அதாவது அரசியல் ஒருவேளை கம்மியாயிட்டாலும் நடிக்கிறதுக்கே பிரச்சனை வரும் சார்.
ம்
நாற்பத்தோரு பேர்ல ஏதாவது உல்டா ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? தமிழக மக்கள் நாற்பத்தோரு பேர் சார், அரசியல் இல்லாத மிகப்பெரிய ஒரு ஆபத்து சார் அது. நாற்பத்தோரு பேர் செத்தது, அதுல ஏதோ தப்பு நடந்ததுன்னு வச்சுங்க. பாவம் விஜய் அவர்கள் ஒரு மக்களை சந்திக்க சென்றார், மக்களோடு மக்களாக தன்னை காட்டிக் கொள்கிறார்.
ம் ம்
ஆளும் அரசியல்வாதிகளின் குற்றத்தை சொல்ல போனார். பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு யார் சார் பாடினா தைரியமா ஸ்டேஜ்ல?
ம்
அப்படி பாடின ஒருத்தருக்கு வந்து மக்கள் ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் காலம் உங்களை கரூரின் மூலமாக எச்சரிக்கிறது.
ம்
உஷாரா இருங்க, பலம் வாய்ந்தவர்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இந்த நல்லவன் கெட்டவன் சார், அரசியல் என்ன சார் நல்லவன் கெட்டவன்?
ம்
யார் சார் நல்லவங்க? நீங்க இன்னைக்கு பிஜேபி நீங்க எதிர்க்கிறீங்க, அது வந்து பாசிச கட்சிங்கிறீங்க. ஏன் வாஜ்பாய் காலத்துல கலைஞரை கூட்டு வைக்கலையா? ஏன் ஜெயலலிதா மேடம் கூட்டு வைக்கலையா? பிஜேபி ஒன்னும் அவர்ஷன் கட்சியெல்லாம் கிடையாது சார்.
ம்
நாளுக்கு நாள் மக்களுக்கு தெய்வ பக்தி கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த தெய்வ பக்தியோட வினைவு நிச்சயமா நீங்க எதிர்காலத்துல எது வச்சுங்க, பிஜேபி தவிர்க்க முடியாத இடத்துக்கு வரும். அதே மாதிரி ஏடிஎம்கே தவிர்க்க முடியாத இடத்தில் என்றுமே இருக்கும். ஏன்னா அது எம்ஜிஆர்
ஆனா இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா திரு பிரவீன் காந்தி, விஜய்க்கோடைய விஜய் கூட்டணி வேணுங்கிறது அதிமுகக்கான நிர்பந்தம் தான், விஜய்க்கான நிர்பந்தம் இல்லை.
கிடையவே கிடையாது சார், கிடையவே கிடையாது சார். ஏன்னு சொல்றேன் சார், ஏன்னு சொல்றேன், ஏடிஎம்கேக்கு வெற்றி ஒண்ணு புதுசு இல்ல சார்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
இதுக்கு முந்தைய தேர்தலில் வெற்றியை பார்த்தவங்க எடப்பாடி திரு எடப்பாடி அம்மா ஜெயலலிதா அம்மா இல்லாம எடப்பாடி நாலு வருஷம் தள்ளவர் சார்.
ம்
அனுபவம் இருக்கு சார். உங்களுக்கு இதான் புதுசு, மாட்டிக்குவீங்க. நல்லா கேட்டுங்க திரு விஜய் அவர்களே, மாட்டிக்குவீங்க.
ம்
இந்த சின்ன பசங்க சொல்றதெல்லாம் கேட்டு போய் தனியா நிக்கிறேன்னு மாட்டிக்காதீங்க. கூட்டத்தில் கொண்டு போய் நிக்க வச்சிருவானுங்க.
ம்
தயவு செய்து சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு நாற்பத்தோரு பேர் சம்பவம் கரூர் இல்லைன்னு நான் சொல்லுவேன், போட்டு பார்க்கலாம் சார், கரூர் இல்லைன்னா போட்டு பார்க்கலாம் சார் நம்மளும் சொல்லுவோம்.
கேக்குது. இது உங்களுக்கு தேவையா? ம் ஓகே,
ஆனா கரூர் உங்களுக்கு எதையோ எச்சரிக்கிறது, எதையோ எச்சரிக்கிறது.
ரைட்.
கரூர்ல நீங்க சரியான புத்திசாலித்தனமா நீங்க வாய்ப்பு, அது கிடைச்ச வாய்ப்பு என்னன்னா இப்ப ஏடிஎம்கே உங்களை நெருங்கி வருது, பிஜேபி நெருங்கி வருது, அழகா உள்ள போயிடுங்க.
ம்
நீதி கேளுங்க, முதல்ல நீதி கேளுங்க. அந்த நாற்பத்தோரு பேருக்கு நீதி கேளுங்க. இந்த ரெண்டு பேரை பலமா வச்சு நீதி கேளுங்க. அப்பதான் நீங்க போராட முடியும்
யா யாருகிட்ட யாருகிட்ட நீதி கேட்க வேண்டும் சார்?
சார். சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு நீங்க சிபிஐ எல்லாம் உள்ள வரும்போது நீங்க தனியால நின்னுகிட்டு இருந்தா நீங்க இன்னும் களத்துக்கே போகலையே சார்.
ம்
களத்துக்கே இன்னும் போகாம இருக்கீங்களே, என்ன நீங்க எல்லாம் ஒரு வீரமா? நீங்க அரசியலுக்கு வீரம் வேணும் சார். எடப்பாடி இப்ப சொல்லுங்க போய் நிப்பாரு, விஜய் தம்பி சார்பா நான் போய் நிக்கிறேன் பாரு, பிஜேபி அண்ணாமலை போய் நிப்பாரு, நீங்க நிப்பீங்களா?
ம் ம்
அதுதான் அரசியல். அதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணாதீங்க திரு விஜய் அவர்களே. Don't miss it. Use பண்ணீங்க.
சரி, ஓகே,
நீங்க தனியா நீங்க மாட்டிக்குவீங்க.
ரைட். தொடர்ந்து.
இது என்னோட அனுபவம் மட்டுமல்ல, அதிமுக அனுபவம், திமுக திமுக உங்களை கட்டம் கட்டிடுச்சு திரு விஜய் அவர்களே.
ம்
திமுகவிடம் இருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் எதையுமே யோசிக்காம இமீடியட்டா as soon as possible தயவு செய்து நீங்க வந்து காய் நவத்த ஆரம்பிங்க. உங்க காயின் சக்க சவுக்கு சங்கர் கூட சொன்னாரு, தயவு செய்து உடனடியாக திரு விஜய் நகர்த்த வேண்டிய காயின் சென்ட்ரலோட க்ளோஸ் ஆகுங்க. இங்க எடப்பாடியை மீட் பண்ணுங்க. உங்க எதிரி பலகீனப்படுவார், இல்லாவிட்டால் எதிரி உங்களை அழிக்காமல் விட மாட்டார். இதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ஆஹ் அதாவது கிங் மா king master, king maker, king maker. King maker ஒரு விங்குக்குள் மாட்டி இருக்கிறார்.
ம்
ஒரு விங்குக்குள்ள கிங் மேக்கர்னு எதிர்பார்க்கப்பட்டவர் ஒரு விங்குக்குள் மாட்டி இருக்கிறார். விங்குக்குள் மாட்டி இருக்கும் விஜய் அப்படி போடுவாங்க தலைப்பு பின்னாடி. அதனால புத்திசாலித்தனம் தான், நீங்க வியூகம் தான் விஜயாக இருந்தாலும். ஏன்னா அரசியல் என்பது வியூகம், வியூகத்தின் துரோகத்தை உடைக்க வேண்டும். ஏன்னா இப்ப நாற்பத்தோரு பேரை உங்களை கொண்டு வந்து நிக்க வச்சுட்டாங்க.
ம் ம்
இந்த நாற்பத்தோரு பேருக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்றதா இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடுல, ஒட்டுமொத்த இந்தியாவில, ஒட்டுமொத்த உலக அரசியலும் எதிர்பார்க்கிறது. நாற்பத்தோரு பேரால நாற்பத்தோரு பேரை பலி கொண்ட ஒரு தலைவர் அந்த நேரத்தில் அது அவருக்காக வந்த தலைவர் என்ன செய்தார், அதை எப்படி எதிர்கொண்டார், அதில் எப்படி வெற்றி பெற்று மக்களின் மகா நாயகனாக மாறினார் என்பதுதான் இன்று விஜய்க்கு இருக்கும் பெரிய சேலஞ்சிங்.
ம் ஓகே. ம்
தேர்தல் கிடையாது சார், தேர்தல் கிடையாது. கரூர்ல நாற்பத்தோரு பேருக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க, என்ன உங்க ஜஸ்டிஸ்? இப்ப நான் சொல்றேன் சார், இந்த நாற்பத்தோரு பேருக்கு நியாயம் வராமல் ஜனநாயகன் படம் வெளிவந்தாலும் பெரிய சர்ச்சைகள் உருவாகும்.
ஓகே.
அந்த படத்துல நீங்க மக்களுக்கு குரல் கொடுப்பீங்க. இங்க நாற்பத்தோரு பேர் நிலை என்னன்னு கேட்பான். அதனால தயவு செய்து அதன் தீர்வை முதல்ல எடுங்க. அதுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு வேணுமோ முதல்ல அந்த இடத்துக்கு போங்க. போகாம இருக்கிறது அன்னைக்கு வந்ததும் தப்பு, இதுவரை போகாமல் இருப்பதும் தப்பு.
ம்
தயவு செய்து திரு விஜய் அவர்களே, கரூரில் முகாமிடுங்கள்.
ம்
அப்போதுதான் உங்கள் முகம் அனைவருக்கும் பிடித்த முகமாக மாற வேண்டும் என்றால் முகாமிடுங்கள். பாதிக்கப்பட்டவர்களோடு நேரம் செலவிடுங்கள். உங்களை தலைவனாக அப்போதுதான் பார்ப்பார். தள்ளி நிற்கார்கள். தள்ளி மக்களை விட்டு தள்ளி நின்ற யாரும் தலைவனாக ஆனதில்லை.
சரி,
உங்கள் புகழ் சினிமாவுக்கு இருந்தது, அரசியலுக்கு வேண்டும் என்றால் மக்களோடு மக்களாக இணையுங்கள், உங்களை நேசிப்பார்கள். அதற்கு முன் வியூகமாக அதிமுக பிஜேபியை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது என்னுடைய ஒரு அனுபவ பார்வை. நன்றி.
Right sir.